இந்த வாஸ்துவே நிலத்தை மையமாக வைத்து இருக்கக்கூடிய ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு கட்டிடக்கலை தான். இப்போ நேரத்தோ வந்த ஒரு விஷயம் இல்லை. அப்போ அந்த வீட்லையும் அலுவலகத்தையும் ஒவ்வொரு பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஆற்றல் என்பது இருக்குது. அப்போ அந்தந்த பகுதிகள் பாதிப்படையாமல் நம்ம கட்டும்போது அந்த பில்டிங்கில் நம்ம என்ன காரணத்துக்காக இருக்கிறோமோ அந்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகும். இப்போ கிழக்கு திசை பார்த்த ஒரு ஆஃபீஸ்னா ஜுவல்லரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ண போறீங்க, டூர்ஸ் அண்ட் டிராவல் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ் போட போறீங்க, கொரியர் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ், இல்லை வந்து கிழக்கு திசை பார்த்த விஷயங்கள் வச்சுக்கலாம். அப்போ தென்மேற்கு பகுதியில் ஓனர் அமர்ந்து வடக்கே கிழக்க பார்த்துருந்தாங்கன்னா முதல் தரமான ஒரு அமைப்பு. ஆனால் லக்கியாக இருக்கக்கூடிய கலர் வந்து பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் வாஸ்து ரீதியாக சொல்லப்படுகிறது. ரெட் கலரு, ஒயிட் கலரு, ஒன்று வந்து blue colour, green colour.
Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். நம்ம குடியிருக்கிற வீடுகளுக்கு மட்டும் வாஸ்து முக்கியமா அல்லது நம்ம வேலை பார்க்குற அலுவலகத்துக்கும் வாஸ்து முக்கியமா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வாஸ்து நிபுணர் அஸ்ட்ராலஜர் பரத் கண்ணன் அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பொதுவாக நம்ம வீடுகளுக்கு வாஸ்து அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அலுவலகத்துக்கு வாஸ்து முக்கியம் அப்படின்னு நிறைய பேசப்படுது. எங்கேயோ வாடகைக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு ஆஃபீஸை பிடிக்கிறோம், நம்ம சொந்தமாக கட்டுறோம் அப்படின்னா நம்ம வாஸ்துப்படி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஒரு வாடகைக்கு ஒரு ஆஃபீஸை பார்த்து அங்கே இருக்கிறப்போ அதில் வாஸ்து பிரச்சனைகள் அப்படிங்கிறப்போ நம்ம அதை எப்படி சரி செய்யலாம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா வாடகையாக இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம தான் போய் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு வாடகை சைக்கிள் எடுத்து ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், அது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அதனுடைய விளைவுகள் நம்ம தானே அனுபவிக்கிறோம். சில பேர் வந்து வாடகை வீடு தானே, இல்லை வாடகைக்கான அலுவலகம் தானே எடுத்துருக்கிறேன், அதனுடைய பாதிப்புகள் என்ன தாக்காதுன்ற மாதிரி கான்செப்ட் போயிடக்கூடாது. இந்த வாடகை வீடாக இருந்தாலும் சரி, வீடாக சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த நிலத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இந்த வாஸ்துவே நிலத்தை மையமாக வைத்து இருக்கக்கூடிய ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு கட்டிடக்கலை தான். இது இப்போ நேரத்தோ வந்த ஒரு விஷயம் இல்லை. 2000 3000 வருடங்களுக்கு முன்பு மயனால் விஸ்வகர்மாவால் இயற்றப்பட்ட ஒரு சாஸ்திரம். அப்போ இந்த விஷயத்தை ஆரம்ப காலகட்டத்தில் நிலக்கிழார்களும் பெரிய பெரிய பணக்காரர்கள் மட்டும் உபயோகம் என்று இருந்தது. இப்போ இந்த காலகட்டத்தில் தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாஸ்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாயிடுச்சு. அப்போ இது எப்போ எதனால் அறிவியல் சார்ந்த ஒரு விஷயம்னு சொல்கிறேன்னா, எல்லாமே நிலத்தின் மேலே தானே இருக்குது. இந்த பில்டிங் எல்லாமே நிலம் தான். ஒரு ஆஃபீஸாக இருந்தாலும், ஒரு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும், ஒரு வீடாக இருந்தாலும் நிலம் தான். நிலம் என்பது அந்த பஞ்சபூதத்தில் முக்கியமாக ஒரு தன்மை பெற்ற தத்துவம் தான் நிலத்தத்துவம் என்பது. இப்போ இந்த வாஸ்துவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்களை ஒருங்கிணைத்து ஒரு கட்டிடத்தில் அமையப்பெறுவது தான் வாஸ்துவே. ஏன்னா இந்த பூமியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபூதல் ஆற்றல் நிரம்பிய ஒரு விஷயம் தான். இந்த பூமியை ஒரு சாய்மான அச்சில் ஒரு 23.5 டிகிரியில் சூரியனை மையப்படுத்தி ஒரு கிராவிடேஷன் ஃபோர்ஸ் காரணமாக சுற்றி கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம். அப்படி 23.5 டிகிரியில் நார்த் ஈஸ்ட் நோக்கி சுழலுதுன்னா நார்த் ஈஸ்ட் எந்த பக்கம் பள்ளமாக இருக்குதோ அங்கே நீர் வரும். ஆனால் தான் வடகிழக்கு பகுதி நீர் என்றது சொல்கிறாங்க. அது நேருக்கு ஆப்போசிட் தென்மேற்கு என்பது கல் அந்த இது விஷயங்கள் வந்துடும், நிலத்தத்துவம் என்ற கான்செப்ட் வந்துடும். காற்று என்பது அந்த பூமியை வந்து வெஸ்ட் டு ஈஸ்டாக தான் சுற்றுது. அதனால நார்த் வெஸ்ட் பகுதி வாயு, தென் அதுக்கு ஆப்போசிட்டாக ஃப்ரிக்ஷன் மூலமாக ஏற்படக்கூடிய நெருப்பு என்பது தென்கிழக்கு அக்னி என்று சொல்லப்படுகிறது. அந்த பூமியை வந்து அந்த ஆகாயத்தில் தான் மையமாக இருக்குது, சுற்றிட்டு இருக்குது. அதாவது சென்டர் பகுதி ஆகாய தத்துவம்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பூமியை வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஆற்றலாக நிரம்பிய ஒரு விஷயம் தான். அப்போ இந்த பூமியில் கட்டப்படக்கூடிய ஒரு பில்டிங்கோ ஒரு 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 ஆஃபீஸோ வீடோ எது வந்தாலும் அந்த பஞ்சபூதங்களை ஒருங்கிணைத்து நம்ம வந்து கட்டும்போது சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். ஏன்னா உதாரணத்துக்கு ஒரு மரம் எடுத்துக்கிட்டுன்னு வச்சுங்க, அந்த மரம் வந்து செடியிலிருந்து மரமாகி காய் காய்ச்சி பழமாக கொடுக்குதுன்னா பஞ்சபூத ஆற்றல் தேவை, அந்த சூரிய ஒளி வெளிச்சம் என்பது தேவை, நெருப்பு, அந்த நீர் என்பது தேவை, அந்த மண்ணில் தான் வந்து வளையுது, நல்லா உரமாக இருக்கணும் அந்த மண். அதே போல் வந்து ஆகாயத்துவம் எல்லாமே இருந்தால் மட்டுமே ஒரு அவுட்கம், ஒரு பழம் என்பது கொடுக்கும். அதே போல் ஒரு வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூமியில வந்து பஞ்சபூத ஆற்றல் நிரம்பி இருக்கு. அப்போ அந்த வீட்லையும் அலுவலகத்தையும் ஒவ்வொரு பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஆற்றல் என்பது இருக்கு. அப்போ அந்தந்த பகுதிகள் பாதிப்படையாமல் நம்ம கட்டும்போது அந்த பில்டிங்ல நம்ம என்ன காரணத்துக்காக இருக்கிறோமோ அந்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகும். இப்போ வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் வந்து மன அமைதி, சந்தோஷம், ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு நினைப்போம். நம்ம நினைத்த விஷயம் ஆட்டோமேட்டிக்காக அந்த வாஸ்து சிறப்பாக இருந்துச்சு நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். ஒரு அலுவலகம் வீட்டிலேருந்து வெளியில் வந்துட்டோன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், வேலை, பொருளாதாரம், தொழில் சம்மந்தப்பட்ட எண்ண ஓட்டம் தான் இருக்கும். அப்போ அந்த அலுவலகம்னா நிறைய கஸ்டமர் வரணும், ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணணும்னா அந்த எண்ண ஓட்டம் செயல்படலனாலும் அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சபூத ஆற்றல்கள் ஒருங்கிணைத்து இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக சக்ஸஸ் என்பது ஏற்படும் தொழில் ரீதியாக.
பொதுவாக 4 திசையில் எந்த திசை நோக்கி வாசல் அமைப்பு இருந்தாலுமே அந்த ஆஃபீஸ் அப்படிங்கிறது சக்ஸஸ் கொடுக்குமா? இல்லை ராசி அடிப்படையில் சொல்கிறாங்களே, இந்த ராசிக்கு கிழக்கு நோக்கி இருக்கணும் இல்லை மேற்கு நோக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இப்படி ராசி படி தான் பார்க்க முடியுமா?
ஆனால் ஒரு பில்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் ஒர்க் என்பது பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ராசி என்பது இருக்கும். சப்போஸ் மேஷ ராசியாக இருக்காரு, கிழக்கு திசை பார்த்து அமைப்பு சிறப்புன்னு இருக்கும். அதுக்கு இல்லை சில பேருக்கு விருச்சிக ராசிலையும் ஒர்க் பண்ணுவாங்க அந்த அந்த பில்டிங்கில். அப்போ அவங்களுக்கு வந்து மேற்கு திசை பார்த்த அமைப்பு சிறப்புன்னு இருக்கும். ஒருத்தொருத்தவங்களுக்கு ஒரு ஒரு திசை என்பது சிறப்புன்ற விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் எல்லா திசையும் சிறப்பு தான். சில பேர் தெற்கு மேற்குனாலே பயம் என்பது ஏற்படும். ஆனால் அந்த தெற்கு பார்த்து தான் வள்ளல் மனைன்னு சொல்லி மயன் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஏன்னா தெற்கு எதனால் பயம் என்பது ஏற்படுதுன்னா அது வந்து யம தர்மருடைய பகுதி என்பது தெற்கு என்பது சொல்லுவாங்க. மேற்கு என்பது சனியோடைய பகுதி என்பது சொல்லுவாங்க. மேற்கு மையப்பகுதியில் சனியோடைய பிளானட்டோட ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதனால ஒரு பயம், அந்த திசையை பார்த்தால ஒரு பயம் என்பது விஷயங்கள் இருக்குதான். ஆனால் அந்த grahangal நம்ம வாழ்க்கையில் நல்லது என்பது பண்ணுது. அப்போ எந்த திசை பார்த்து அமைப்பு இருந்தாலும் சிறப்பு. ஆனால் பொதுவாக எடுத்துக்கணும்னா சில விஷயங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வடக்கு பகுதி குருவின் ஆற்றல் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ண போறீங்க, வேற சிட் ஃபண்ட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், வேற அது போல விஷயங்கள்னா வடக்கு திசை பார்த்து ஆஃபீஸ் வச்சுக்கலாம். இப்போ கிழக்கு திசை பார்த்த ஒரு ஆஃபீஸ்னா வேற ஜுவல்லரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ண போறீங்க, டூர்ஸ் அண்ட் டிராவல் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ் போட போறீங்க, கொரியர் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ், இல்லை வந்து கிழக்கு திசை பார்த்து விஷயங்கள் வச்சுக்கலாம். இதே மேற்குனா வேற ஏதாவது law சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ் போட போறீங்க, கன்சல்டேஷன் கொடுக்க போறீங்க, வேற ஏதாவது ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து மேற்கு பார்த்து ஆஃபீஸ் போடலாம். தெற்குன்னு வச்சுன்னா அதே போல் வந்து ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ் எல்லாமே தெற்கு என்பது வச்சுக்கலாம். இது கிரகத்தின் அடிப்படையில் பிரிக்கப்படுவது. ஆனால் அந்த பில்டிங்கில் வாஸ்து என்பது எல்லா விஷயமும் வாஸ்து ரீதியாக வாஸ்து சாஸ்திர அடிப்படையில் விதிகள் பொருந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். இந்த திசை அந்த திசைன்ற விஷயங்கள்லாம் கிடையாது.
பொதுவாகவே ஒரு தொழில் நல்லா சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஆஃபீஸ் பார்க்குறோம், ஒரு புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ஆஃபீஸில் என்னென்ன விஷயங்கள் வாஸ்துப்படி கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அடிப்படையாக இதெல்லாம் கவனிச்சே ஆகணும் அப்படின்னா?
இப்போ ஒரு ஆஃபீஸ் நம்ம போய் பார்க்க போகிறோன்னா, நான் நிறைய இடத்துக்கு ஆஃபீஸ் என்பது போயிருக்கேன். ஒரு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகக்கூடிய ஆஃபீஸை நான் பார்த்துருக்கிறேன். அதற்கான அமைப்பு வாஸ்து என்பது பொருந்தி இருக்குது நான் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஆஃபீஸ் அண்ட் பிஸ்னஸ் டவுன்ஃபால் ஆகுதுன்னா அதுவும் வாஸ்து ரீதியாக குறைபாடு இருக்குது நான் அனலைஸ் பண்ணியிருக்கிறேன். அப்போ ஒரு ஆஃபீஸ் எடுக்கும்போது முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும்னா, அந்த ஆஃபீஸ் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. குறிப்பாக வந்து வடக்கு கிழக்கு பக்கம் வந்து ஏரி, குளம், குட்டை, நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கணும். ஏன்னா வடகிழக்கு தானே நீர் மூலன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த தத்துவத்தை மையமாக வைத்து அந்த பகுதிகளில் வடகிழக்கில் இந்த விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா நல்ல சிறப்புன்றது, நல்ல பொருளாதார வரவு என்பது ஏற்படும். இதே தெற்கு மேற்கு பக்கம் வந்து உயரமான கோபுரங்கள், கட்டிடங்கள், மலைகள்லாம் இருந்துச்சுன்னா சிறப்பு. இது போன்ற விஷயங்கள் இருக்கான்னு சொல்லி பாருங்க. இருந்தாலும் சுற்று வட்டார வாஸ்து ரீதியாக நம்மளோட விஷயங்கள் பாதிப்பு என்பது ஏற்பட போறதில்லை. இருந்தாலும் இது கூடுதல் சிறப்புன்றது அடிப்படையில் இந்த வடக்கு கிழக்கில் இது இருக்கா, தெற்கு கிழக்கில் வந்து உயரமான கோபுரம், கட்டிடங்கள் இருக்கான்ற விஷயங்கள் பார்க்கணும். மேக்சிமம் பார்க்கறது தெருக்குத்து பார்ப்பாங்க. தெருக்குத்து, தெருப்பார்வை அப்படின்ற ரெண்டு விஷயங்கள் என்பது இருக்கு. சில பேர் தெருக்குத்து என்னாலே கெட்டதுன்னு சில பேர் நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. நல்ல தெருக்குத்து இருக்கு, கெட்ட தெருக்குத்து இருக்கு. ஒரு பில்டிங் பார்க்குறீங்க, அந்த பில்டிங்கோட அமைப்பு வடகிழக்கில் ஒரு தெருக்குத்து வருதுன்னா நல்ல சிறப்பான அமைப்பு, நல்ல பொருளாதாரம் நல்லா வரக்கூடிய ஒரு பில்டிங்ன்ற மாதிரி எடுத்துக்கலாம். இதுவே அதுக்கு நேருக்கு ஆப்போசிட் தென்மேற்குல அந்த ஒரு தெருப்பார்வையோ தெருக்குத்தோ வந்துருச்சுன்னா அது நெகட்டிவிட்டியை தரும், நிறைய லாஸை கொடுக்கும், அந்த எம்ப்ளாயிஸ்குள்ள ஓனர்ஸ்குள்ள நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும், இது போன்ற விஷயங்களை ஏற்படுத்தும். அந்த ஓனருக்கே நிறைய உடல்நல உபாதைகள் என்பது கொடுக்கக்கூடிய தருவாயில் இருக்கும். இதுவே தென்கிழக்கு கிழக்கு சார்ந்த தெருக்குத்தும் கெட்டது, அதே தென்கிழக்கு தெற்குல நல்ல தெருக்குத்து. அதே போல வடமேற்கு என்பது வடக்குல ஒரு தெரு வந்துருச்சுன்னா நிறைய சட்ட சிக்கல் என்பது கொடுத்துரும். இதே வடமேற்கு மேற்கு சார்ந்த தெருக்குத்து நல்லது. அப்போ இந்த தெருக்குத்துன்ற விஷயங்களை பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த பில்டிங் வந்து இப்போ வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்த பில்டிங்காக இருக்கும் பட்சத்தில் அந்த வடக்கு கிழக்குல ரோடு போகும். அந்த ரோடை விட நம்மளோட பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உயரமாக இருக்கணும். ஏன்னா வடகிழக்கு என்பது பள்ளமாக இருக்கணுன்ற கான்செப்ட் அடிப்படையில் அந்த வடக்கு கிழக்கு ரோடை விட நம்மளோட பில்டிங் என்பது உயரமாக இருக்கணும். இதே தெற்கு மேற்கு பார்த்த ஒரு பில்டிங்காக இருந்துச்சுன்னா, என்ட்ரன்ஸ் அமைப்பு பில்டிங்காக இருந்துச்சுன்னா தெற்கு மேற்கு இந்த ரோடு என்பது பில்டிங்கோட உயரமாக இருக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்களை பார்க்கணும். இதெல்லாம் வெளி வட்டார வாஸ்து. இப்போ நம்ம வந்து அந்த பில்டிங்கை நம்ம எடுத்துக்கிட்டோம், உள்வட்ட வாஸ்து, அந்த உள்ளார என்னென்ன விஷயங்கள் வாஸ்து ரீதியாக இருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் நிறைய அந்த பில்டிங் வரணும்னா என்ட்ரன்ஸ் என்பது சிறப்பான ஒரு அமைப்பில் இருக்கணும். எப்போதுமே வாஸ்து ரீதியாக உச்சப்பகுதி நீச்ச பகுதின்னு சொல்லி ரெண்டு கான்செப்ட் என்பது இருக்கு. வடக்கு மத்திய பகுதி ஒரு பில்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்த் சென்டர்லேருந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வரைக்கும் உச்சப்பகுதி, ஈஸ்ட் சென்டர்லேருந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வரைக்கும் உச்சப்பகுதி, அதே போல் சவுத் சென்டர்லேருந்து சவுத் ஈஸ்ட் தென்கிழக்கு கார்னர் வரைக்கும் உச்சப்பகுதி, அதே போல் வந்து மேற்கு மத்தியிலேருந்து வடமேற்கு கார்னர் வரைக்கும் உச்சப்பகுதி. உச்சப்பகுதினா நல்லா பாசிட்டிவ் இம்பாக்ட், நல்ல விஷயம், நல்ல ஆற்றல்கள் வரக்கூடிய பகுதி. மிச்ச பகுதிகள்லாம் நீச்ச பகுதின்றதை எடுத்துக்கலாம். அப்போ இந்த திசைகளில் வாசலோ என்ட்ரன்ஸோ வைத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆஃபீஸ் எடுத்தாங்கன்னா, ஒரு ரெண்ட்டுக்கு எடுத்தாங்கன்னா சிறப்பு. இல்லை நீங்கள் யாராவது பில்டிங் கட்ட போறீங்கன்னா இந்த பகுதிகளில் இந்த என்ட்ரன்ஸ் வச்சு பண்ணாங்கன்னா நிறைய கஸ்டமர் வருகை என்பது இருக்கும், நிறைய ஆர்டர்ஸ் என்பது பிளேஸ் ஆகும். அப்போ என்ட்ரன்ஸ் என்பது முக்கியம். இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த பில்டிங்கோடைய சைஸு. சில பேர் வந்து சதுரம் மற்றும் ரெக்டாங்குலர் ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தால் சிறப்பு. அதுவே ரெக்டாங்குலாக இருக்கும் பட்சத்தில் 1:2 ரேஷியோல வந்து மிகாமல் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்காக என்பது இருக்கணும். சில பேர் ரொம்ப நீட்டாக போயிட்டே இருக்கும், அதுவும் பெரிய அளவுக்கு நல்ல நன்மை என்பது தராது. அப்போ சைஸை பார்க்கணும், அந்த கார்னர்ஸ் ஏதாவது கட் ஆயிருக்கா, ஆஃப்செட் ஆயிருக்கா, இல்லை எக்ஸ்டென்ஷன் ஆயிருக்கான்றதை பார்க்கணும். ஏன்னா வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கார்னர்ஸ்லாம் சில இடத்துல வளர்ந்துருக்கும். வடகிழக்கு மட்டும் வளரலாம். வடகிழக்கு வளர்ந்து இருக்கக்கூடிய மனைகள்லாம் வந்து பாருங்க, வீடாக இருந்தாலும் சரி, பில்டிங் ஆஃபீஸாக இருந்தாலும் பாருங்க, நல்ல ஒரு பொருளாதாரம் என்பது அந்த பில்டிங்கில் வரும். அதுவே கட்டாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து கொடுக்கும். வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் வடகிழக்கு மட்டும் வளர்ந்துருக்கலாம் ஒரு பில்டிங் அந்த கார்னர். இதே வந்து பார்த்தீங்கன்னா வேற தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு இந்த கார்னர்லாம் வந்து கட்டாகவும் கூடாது, வளரவும் கூடாது.
வடமேற்கு கட் ஆயிடுச்சு இல்லை எக்ஸ்டென்ஷன் ஆயிடுச்சுன்னா சட்ட சிக்கல் வரும். ஏன்னா நிறைய பில்டிங்ஸ் பார்த்துருக்கிறேன், வடமேற்கு கார்னர் கட்டான விஷயங்கள் பார்ட்னர்ஸ்குள்ள பிரச்சனை, சட்ட சிக்கல் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. தென்கிழக்கு கார்னரில் கட் ஆயிடுச்சு எக்ஸ்டென்ஷன் ஆயிடுச்சுன்னா இது போல் வந்து ஏதாவது சண்டை சச்சரவு, ஒரு சுமூகமான ஒரு என்விரான்மெண்ட்டே அந்த பில்டிங்ல என்பது இருக்காது. தென்மேற்கு கண்டானாலும் எக்ஸ்டென்ஷன் ஆனாலும் ஓனர் என்பது நிலையாக இருக்க மாட்டாங்க. ஓனருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்கும். ஏதாவது வந்து வேற ஏதாவது ஓனராக இருப்பாங்க, இல்லை வேறு மேனேஜர் போட்டிருந்தாலும் அந்த மேனேஜர் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம் என்பது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த சைஸை பார்க்கணும், இந்த கார்னர்ஸ் கட்டாக இருக்க எக்ஸ்டென்ஷன் இந்த விஷயங்கள் பார்க்கணும். அதனால ஓனர் உட்காரக்கூடிய பகுதிகள் பார்க்கணும். ஒரு பில்டிங்குள்ளே ஓனர் வந்து, ஏன்னா ஓனர் தான் நிர்வகிக்கக்கூடிய வாஸ்தை நிர்வகிக்கக்கூடிய தன்மை என்பது இருக்கக்கூடியது. அப்போ அந்த பில்டிங்குள்ளே தென்மேற்கு பகுதியில் தான் வந்து ஒரு டெவலப்மெண்ட்டு, ப்ராக்ரஸ், பாஸ்ட் எல்லாமே தென்மேற்கு தான். அந்த வளர்ச்சியை குறிக்கக்கூடியது தென்மேற்கு தான். அதனால தான் மற்ற மூலைகளை விட தென்மேற்கு உயரமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ தென்மேற்கு பகுதியில் ஓனர் அமர்ந்து வடக்கே கிழக்க பார்த்துருந்தாங்கன்னா முதல் தரமான ஒரு அமைப்பு. அடுத்தபட்சமாக தெற்கு மத்திய பகுதி, மேற்கு மத்திய பகுதி, தென்கிழக்கு மூலை, வடமேற்கு மூலை, இந்த பகுதிகளெல்லாம் ஓனர் என்பது உட்காரலாம். வடகிழக்கில் மட்டும் உட்காரக்கூடாது, தெற்கையும் மேற்கையும் பார்த்து அமரக்கூடாது. இதை பார்க்கணும். ஒரு ஆஃபீஸ் பில்டிங்கில் டாய்லெட் பாத்ரூம் எப்படி இருக்குது வடமேற்கு பகுதியில் என்பது இருக்கணும். மற்ற பகுதி தென்கிழக்குலையோ தென்மேற்குலையோ இல்லாத அமைப்புன்றது இருக்குதா, இது போன்ற விஷயங்கள் பார்க்கணும். இன்னும் ஒரு ஆஃபீஸ் என்வரான்மெண்ட் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம் போடுவாங்க. ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்ளம் ரைஸ் ஆச்சுன்னா அதை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு கான்ஃபரன்ஸ் ரூம், மீட்டிங் ரூம் போடுவாங்க. அது வந்து தெற்கு சவுத் சென்டரில் இருக்கலாம், இல்லை வந்து வெஸ்ட் சென்டரில் இருந்துச்சுன்னா எந்த ஒரு கன்க்ளூஷனான ஒரு முடிவு, பாசிட்டிவான ஒரு கன்க்ளூஷன் என்பது வரும். இல்லைன்னா ஒரு குழப்பமான ஒரு மீட்டிங் போட்டாங்களா நிறைய குழப்பமான ஒரு இதில் தான் கன்ஃபார்மாக முடியும். Meeting room south centre, west centre இந்த பகுதிகள் இருக்கலாம். இன்னும் அக்கௌண்ட் செக்ஷன் இருக்குது, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் செக்ஷன் இருக்குது, டெலிகாலர் செக்ஷன், எல்லாமே எந்தெந்த பகுதியில் வரணுன்ற விஷயங்கள் இருக்குது. எல்லாமே டீப்பாக பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் முக்கியமான விஷயங்களை இதை பார்த்துக்கிட்டு ஒரு மார்க்கெட்டிங் செக்ஷனாக வடமேற்கில் இருக்கலாம், அக்கௌண்ட் செக்ஷனாக தென்கிழக்கு வடகிழக்கு பகுதிகளில் இருக்கலாம். இது போன்ற விஷயங்கள் பார்த்துக்கிட்டாங்கன்னா நல்லா சிறப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக என்பது ரன் ஆகும் அந்த பில்டிங்.
ஒரு சில ஆஃபீஸ் பார்க்குறப்ப க்ரோத் நல்லாயிருக்கும், ஆனால் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். லா அண்ட் ஆர்டர் அது மாதிரி பிரச்சனைகள், இல்லைன்னா மேன் பவர் இஷ்யூஸ் இருக்கும். சில இதில் மேன் பவர்லாம் நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும், ஆனால் க்ரோத் இருக்காது. இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகள் மாறி மாறி இருக்கும். ஃபினான்ஷியலாக நல்லா எனக்கு ஒரு நல்ல க்ரோத் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி பிரச்சனைகள் அப்படிங்கிறப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் தொடர்ந்து கண்டினியூவாக நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகள் இருக்கும். என்ன அந்த இடத்துல பாதிப்பு ஏற்பட்டிருந்தா எக்ஸாக்டாக இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன். அந்த ஓனர்ஸ்க்கும் எம்ப்ளாயிலாம் சில பேர் கேட்க வருவாங்க, எம்ப்ளாயிஸ் ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது சார், யாரும் ஜாபுக்கு வந்தாலும் வந்து சரியாக இருக்க மாட்டாங்க, சில மாதங்கள் இருந்துட்டு போயிடுறாங்க. இந்த 2-3 டேரக்டர்ஸ் இருக்கிறாங்க என்னோட ஆஃபீஸில், எங்கள் 2 பேருக்குள்ள அடிக்கடி கிளாஷஸ் ஏற்பட்டுனே இருக்குது. இது போன்ற பில்டிங் ஒரு இடத்துக்கு நான் போய் பார்க்கும்போது தென்கிழக்கில் உட்காந்துருந்தாங்க. தென்கிழக்கில் உட்காரும்போது கண்டினியூஸாக இருக்கக்கூடிய பில்டிங்கு தென்மேற்கில் இன்னொரு பில்டிங் வந்து கட்டாகி இன்னொரு பக்கத்தில் இன்னொரு பில்டிங் மீது வரக்கூடிய அமைப்பில் இருந்துச்சு. முன்னாடியே சொல்லியிருக்கேன், தென்கிழக்கு கட்டானாலும் எக்ஸ்டென்ஷன் ஆனாலும் தென்கிழக்கு அக்னி, நெருப்பு. அப்போ நெருப்பு இருந்தாலே டென்ஷன், அந்த பில்டிங்ல டென்ஷன் இருந்து கொண்டே இருக்கும். ஓனர்ஸ்க்கோ இல்லை டேரக்டர்ஸ் மத்தியிலையோ இல்லை வந்து எம்ப்ளாயிஸ் மத்தியிலையோ ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதன் ரீதியாக ப்ராப்ளம் வரத்தை பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ சட்ட சிக்கல் உருவாகிறதையும் நான் வந்து பார்த்துருக்கிறேன். வடமேற்கு பகுதி என்பது கட்டானாலும் எக்ஸ்டென்ஷன் ஆனாலும் இல்லை வடமேற்கு பகுதிகளில் வேற ஏதாவது வரக்கூடாத ஒரு விஷயங்கள் என்பது வந்துட்டாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா சட்ட சிக்கல் என்பது ஏற்படுறது. இதுவும் ஒரு பில்டிங் என்பது பார்த்துருக்கிறேன். எப்படி இது போல கட்டாச்சோ வடமேற்கு கட்டான ஒரு பில்டிங் போய் பார்க்கும்போது அவங்க பார்ட்னர்ஸ் வந்து ஏதோ ஒரு இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பண்ணக்கூடிய ஒரு ஆஃபீஸ் தான். அவங்க ஏதாவது ஒரு கஸ்டமருக்கு இவங்களுக்கும் வந்து ஒரு பிரச்சனை, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்கும்போது ஒரு டிலே ஏற்பட்டதுனால ஒரு சட்ட சிக்கல் மாதிரி ஏற்பட்டு கேஸ் என்பது வந்துருச்சு. அவங்க பில்டிங் போய் பார்க்கும்போது அதே போல் வடமேற்கு கட்டாய தருவாயில் செகண்ட் டேரக்டர் வந்து வடமேற்கு பகுதியிலே உட்காந்து தெற்கு பார்த்து உட்காந்து கொடுக்கக்கூடிய தருவாய். அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சட்ட சிக்கல் ஏற்படுறது, இல்லை வந்து ரெண்டு டேரக்டர்ஸ்குள்ளே வந்து பிரச்சனை ஏற்படுறது, இது போன்ற பிரச்சனைகள் என்பது இன்டெரக்டாக என்பது கொடுத்துரும்.
இப்போ ஒரு ஆஃபீஸில் ஓனர் இல்லைன்னா மெயினான பர்சன் இவங்க இந்த இடத்துல தான் உட்காரணும், இந்த திசை நோக்கி உட்காரணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் லேபர் சைட்லேருந்து அதுக்கும் திசைகள் இருக்கா? இவங்க இப்படி தான் பார்த்து உட்காரணும் அப்படின்னு திசைகள் இருக்கா? அதுலேயும் ஆண்கள் பெண்களுக்கு அப்படின்னு தனித்தனியாக ஏதாவது இருக்கா?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் பிரிக்க தேவையில்ல. ஆனால் தெற்கையும் மேற்கையும் வந்து பார்த்து உட்காரக்கூடாது, அதுதான் மெயினானது. உட்காரும்போது வடக்கு பகுதி கிழக்கு பகுதியெல்லாம் உட்காராம எல்லாருமே தென்மேற்கில் பாஸ் உட்காந்தாருன்னா அவர் வடக்கையோ கிழக்கையோ பார்த்து உட்காருவார். அவரோட ரைட் சைடில் தெற்கு மத்திய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வடக்குள்ள உட்காந்துருந்தாருன்னா வடக்கு பார்த்து உட்காந்துருந்தா ரைட் சைடில் சவுத் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயிஸ் உட்காந்துக்கலாம். அவங்க நார்த் ஃபேஸிங் பண்ணி உட்காந்துக்கணும். இதே கிழக்கு ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி சவுத் வெஸ்ட்டில் உட்காந்துருந்தாருன்னா தன்னோட லெஃப்ட் ஓனரோட லெஃப்ட் சைடில் எம்ப்ளாயிஸ் என்பது உட்காந்துருக்கலாம். இவங்க வந்து வடக்கு நார்த் சைடில் இல்லை ஈஸ்ட் சைடில் உட்காருங்க பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து தெற்கையோ மேற்கையோ பார்த்துக்கூடிய தருவாயில் வந்துடும். அப்போ இதன் போல அமைப்புகள் இருந்தாலும் எம்ப்ளாயிஸ் சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனை, அவங்க ரெண்டு அவங்களுக்குள்ளேயே போட்டி பொறாமப்படுத்திக்கிட்டு ஒருத்தவங்களை வளர்ச்சியை டெவலப்மெண்ட் பண்ண விடாமல் ஏதாவது பண்ணிட்டு ஏதாவது இதன் ரீதியாக வந்து பிஸ்னஸ் என்வரான்மெண்ட் என்பது கெடும். அப்போ இது போன்ற விஷயங்கள் என்பது பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஓனர் எம்ப்ளாயிஸ் இந்த ரெண்டு பேரும் இது போன்ற அமைப்புகள் வந்து இருக்க வேண்டியது இருக்கும்.
ஒரு ஒர்க் ஸ்டேஷன் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல அதை சேஞ்சஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் தான் இருக்கும். இப்படி தான் செட்டப்ஸே இருக்குது, இதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான சோர்ஸே இல்லை அப்படிங்கிறப்போ இந்த லேபர்ஸை எப்படி சேஞ்ச் பண்ண முடியும்? அதில்
அதாவது சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்புலன்னா டேரக்ஷன்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு பில்டிங்கை ரெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா அதை நம்ம உடைக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஆனால் சில விஷயங்கள் மாற்றக்கூடிய விஷயங்கள் பண்ணி தானே ஆகணும். அது மாற்ற முடியலன்னா அவங்களுக்கு டைம் சரியில்லை, அது அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் அனுபவிச்சிருவாங்க. ஆனால் ஒரு சின்ன விஷயங்கள் தான், எது இடிக்கணும் உடைக்கணும் கிடையாது. எம்ப்ளாயிஸை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சவுத் ஈஸ்ட்டில் வெஸ்ட்டில் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, நார்த் ஈஸ்ட்டையும் ஃபேஸ் பண்ண மாதிரி உட்காருது. இல்லை ஒரு முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்குது. சரி, வேறு ஏதாவது பரிகார விஷயங்கள் இது மாதிரி டீப்பாக போக வேண்டாம். ஆனால் சில பிளான்ஸ்லாம் லக்கியான பிளான்ஸ்லாம் இருக்குது. இதான பிஸ்னஸ் அந்த பில்டிங்குள்ளே இருந்துச்சுன்னா நல்லா பாசிட்டிவ் இம்பாக்டை கிரியேட் படுத்தும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ பீஸ் லில்லி பிளான்ட் என்பது இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அது பில்டிங் என்வரான்மெண்ட்டில் வச்சிங்கன்னா ரொம்ப சுமூகமான எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் போகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இல்லை வேறு ஏதாவது ஜாஸ்மின் சம்மந்தப்பட்ட பிளான்ட் வந்து பில்டிங்குள்ளே வச்சாங்கன்னா நல்லா பாசிட்டிவான அமைப்புகள் இருக்கும். ஒரு மணி ப்ராப்ளம் என்பது பில்டிங்கில் இருக்குது, அதை கிரியேட் பண்ணுறதுக்கு மணி பிளான்ட் என்பது இருக்குது. அது ஆஃபீஸோட கேபின்லேயே பாஸோட கேபின்லேயே என்பது வச்சுக்கலாம். இது போன்ற நிறைய விஷயங்கள் என்பது பிளான்ஸ்லாம் இருக்குது. இது அந்த துளசி பிளான்ட் இருக்குது, இதையும் வச்சுக்கலாம். இது நிறைய பிளான்ட்ஸ் வந்து அந்த பில்டிங்குள்ளே வைக்கும் பட்சத்தில் எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் தற்காலிகமாக ரெண்டாக இருக்கும் பட்சம் தற்காலிகமாக அந்த பிரச்சனை ஒரு விடுகாலம் என்பது ஏற்படும்.
வாஸ்துவில் கலர்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்? ஏன்னா இப்போ நிறைய ஆஃபீஸ் பார்க்குறோம், ஒரு இன்டீரியர் டிசைன்ஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் அவங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்லைனா அந்த அட்மாஸ்பியர்ஸ்க்கு இது நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால கலர் சூஸ் பண்ணுறாங்க.
இந்த கலர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, இல்லைனா இந்த கலர்கள் யூஸ் பண்ணால் அதிர்ஷ்டம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா வாஸ்துல?
இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் வந்து இந்தந்த கலர் நல்லா இருக்கணுன்ற வாஸ்து ரீதியாக கான்செப்ட் என்பது இருக்குது. சிலவங்க ஜென்ரலாக யூஸ் பண்ணுவாங்க, சில பெயிண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க தான். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப டார்க்காக, ரெட்டாக இருந்தாலும் க்ரீனாக இருந்தாலும் ஒயிட்டாக இருந்தாலும் ரொம்ப டார்க்காக இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் லக்கியாக இருக்கக்கூடிய கலர் வந்து பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் வாஸ்து ரீதியாக சொல்லப்படுகிறது. ரெட் கலரு, ஒயிட் கலரு, ஒன்று வந்து ப்ளூ கலர், க்ரீன் கலர். இதெல்லாம் வந்து light green, light red, light blue இது போன்ற விஷயங்கள் என்பது இருக்கும். ஏன்னா ரெட் என்பது உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடியது. அந்த பில்டிங்குள்ளே நல்ல உத்வேகமாக ஒரு ஒர்க் என்பது பண்ணோம்னா லைட் ரெட் கலர் என்பது அந்த பில்டிங்கில் என்பது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை லைட் க்ரீன் கலர் என்பது யூஸ் பண்ணலாம். லைட் க்ரீன் கலர்னா ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சோர்வே ஆக மாட்டாங்க. பிஸ்னஸ் என்வாயன்மெண்ட் வந்து புத்துணர்ச்சியாக இருக்கணும், டயர்ட் ஆகக்கூடாது தான். அப்போ லைட் க்ரீன் கலர் என்பது யூஸ் பண்ணாங்கன்னா நல்ல டயர்ட்னஸே இருக்காது, நல்லா புத்துணர்ச்சியாக அந்த இடத்துல வந்து ஒர்க் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும். இதே ப்ளூ கலர் யூஸ் பண்ணாங்கன்னா லக் என்பது நிறைய லக் என்பது இருக்கும். ஆர்டர்ஸ் நிறைய பிளேஸ் ஆகிறதுல, அது வந்து கன்வெர்ட் ஆகிறதுல நிறைய லக் என்பது இருக்கும். அதனால தான் க்ரீன் கலர் என்பது யூஸ் பண்ணுவாங்க. அது லைட் க்ரீனாக என்பது இருக்க வேண்டியது இருக்கும். இதே போல் ஒயிட் கலர் நிறைய சண்டை சச்சரவு பிரச்சனை பில்டிங்கில் வந்துட்டே இருந்துச்சுன்னா இல்லை ஒயிட் கலர் ஸ்க்ரீமி ஒயிட் போல இருக்கும். அந்த கலர் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா எந்த சண்டை சச்சரவு இல்லாமல் நல்லபடியாக இருக்கும். கலர்ஸில் வந்து எந்த கலர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா டார்க்காக இருக்கக்கூடிய எந்த கலருமே யூஸ் பண்ணக்கூடாது. பிளாக் இல்லாமல் தவிர்த்தா நல்லா சிறப்புன்றதை பார்த்துக்கலாம்.
பிளாக்கும் யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமாம், பிளாக்.
ஆனால் நிறைய அவுட்லெட்ஸ் பார்க்குறோம், கொஞ்சம் நல்லா ஹை ரிச்சான ஹோட்டல்ஸ், கஃபேஸ் இந்த மாதிரி பார்க்குறோம். அது வந்து ஒரு அட்மாஸ்பியர்ஸ்க்காக நல்லா ரிச்சாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல் பிளாக்லேயே கொடுத்துருக்காங்க. அதனால சக்ஸஸ்ஃபுல்லாகவும் அந்த கடை ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிளாக் தான் யூஸ் பண்ணுறாங்க.
அதாவது இப்போ நம்ம மெயினான விஷயம் இல்லை, அடிஷ்னல் விஷயங்கள் தான். அவங்களுக்கு மற்ற விஷயங்கள் வாஸ்து கரெக்டாக இருக்கக்கூடிய தருவாயில் இந்த பிரச்சனைகள் ஏற்படுத்தாது. பிளாக் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க தான். ஆனால் அந்த பில்டிங் வந்து என்ட்ரன்ஸ் அமைப்பு, ஓனர் உட்கார்றது, மற்ற டாய்லெட் பாத்ரூமு, நம்ம டைனிங் போடுறது எல்லாமே அந்த ரெஸ்டாரண்ட்டில் நல்லபடியாக இருந்துச்சுன்னா என்ன தான் கலர் யூஸ் பண்ணாலும் அது பெரிய கடலில் கடத்த பெருங்காயம் போல் பெரிய அளவுக்கு ப்ராப்ளம் வந்து இம்பாக்ட் என்பது ஏற்படுத்தாது.
அதே மாதிரி ஆஃபீஸில் சில பிக்சர்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஆஃபீஸ் என்ட்ரன்ஸில் அவங்களோட லோகோ வைக்கிறதோ, இல்லைனாக்கா ஏதாவது சிலைகள் வைக்கிறதோ, இல்லைனா ஃப்ரேம் பண்ணி படங்கள் மாற்றுறது அப்படின்னு இருக்கு இல்லையா? இதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இருக்கா? இதெல்லாம் வைக்கலாம், இதெல்லாம் வைக்கக்கூடாது, இல்லைன்னா இந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
இது வந்து வாஸ்துல சில விஷயங்கள் சொல்லலை, ஆனால் ஃபெங்ஷுய் போன்ற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது நம்ம ரொம்ப லக்கியான ஒரு ஸ்டாச்சு அப்படின்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து விநாயகர் ஸ்டாச்சு என்பது வைக்கலாம். ரொம்ப பொருளாதாரத்துக்கு இந்த விஷயங்கள்லாம் விநாயகர் குறியீடாக இருக்கிறதுனால நல்ல ஒரு சுபிட்சமாக இருக்கக்கூடிய விஷயம் குறியீடாக இருக்கிறதுனால என்ட்ரன்ஸ்லேயே விநாயகர் படம் பார்க்குற மாதிரி இருந்தால் சிறப்பு. இன்னும் சவுத் ஃபேஸிங் வெஸ்ட் ஃபேஸிங்னு கன்ஃபார்மாக என்ட்ரன்ஸில் விநாயகர் படம், விநாயகர் ஸ்டாச்சு போல் இருந்தால் பெஸ்ட்டுன்றதை எடுத்துக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய ஸ்டாச்சு வந்தாலும் சிறப்பு. அதே போல் இல்லை புத்தா ஸ்டாச்சு என்பது வைப்பாங்க. புத்தா ஸ்டாச்சு என்பது ஓனர் கேபின்லையும் வச்சுக்கலாம், இல்லை என்ட்ரன்ஸ் என்பது வைக்கலாம். இதே போல் மகாலட்சுமி அமைப்பு வைக்கும் பட்சத்தில் மகாலட்சுமி ஸ்டாச்சு தனிப்பட்ட முறையில் வைக்கும் பட்சத்தில் ஓனர் கேபின் என்பது வச்சுக்கலாம். அதெல்லாம் வெளியில் என்பது வைக்கக்கூடாது. இது போல் முக்கியமான ஸ்டாச்சுஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வாஸ்து ரீதியாக ஆரம்பத்தில் சொல்லனாலும் இதெல்லாம் பண்ணிக்கிட்டுன்னா ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுத்தும். ஏன்னா மக்கள் வந்து இது போல் ஸ்டாச்சுஸ் பார்த்தோன்னே அவங்க ஆல்ரெடி ஒரு மைண்ட் செட்டில் என்பது இருக்கிறாங்க. அதனால் அதை நம்ம எடுத்துக்கொள்ளும் விதமாக இதெல்லாம் அங்கே வைக்கும்போது நல்லா சிறப்பாக இருக்கும். இதே போல் பெயிண்டிங்ஸும் இருக்குது. லக்கி பெயிண்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இதெல்லாம் அடுத்த கட்டமாக சொன்னதான், மூல நூற்களில் சொல்லலை, இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய ஃபர்தரான டீட்டெயில்ஸ் தான். இப்போ வந்து 7 ஹார்ஸ் பெயிண்டிங், 7 குதிரைகள் வாஸ்து படம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் என்பது இருக்குது. அந்த 7 குதிரைகள் போல இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓனரோட கேபினில் வடக்கிலேயோ கிழக்கிலையோ இல்லை அந்த வெளியில் இருக்கக்கூடிய அந்த லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கிலேயோ கிழக்கிலையோ மாட்டிக்கலாம். ஆனால் அது வந்து ஒவ்வொரு பக்கம் போகக்கூடிய அந்த குதிரை அமைப்பு போல இருக்கும். ஒரே ஒரு திசையில் அந்த உள்ளே போகிற மாதிரி அமைப்பு என்பது அந்த குதிரை படமாக இருக்கணும். இது வந்து நார்த் ஈஸ்ட் வால் என்பது மாட்டிக்கலாம். இதே போல் வாட்டர் ஃபால் பெயிண்டிங்லாம் இருக்குது. இது வந்து நார்த் ஈஸ்ட் வால், எப்படி 7 ஹார்ஸ் பெயிண்டிங் போல வாட்டர் ஃபால் பெயிண்டிங் நார்த் ஈஸ்ட்ல என்பது மாட்டிக்கலாம். இதே போல் இல்லை, ஏன்னா வாட்டர் ஃபால் என்பது அதே போல் வந்து பொருளாதாரத்தை குறிக்கக்கூடியது, லக்கை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இல் போட்ட பெயிண்டிங்கும் நல்லா ஸ்டெபிலிட்டி, ஓனருடைய ஸ்திரத்தன்மை குறியீடாக சொல்றதுனால ஓனரோட கேபினில் சவுத் வாலில் இல்லை வெஸ்ட் வாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இல் சம்மந்தப்பட்ட மலைத்தொடர் சம்மந்தப்பட்ட பெயிண்டிங் வச்சா சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும்.
சும்மா ஒரு டெக்கரேஷன்ஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு விலங்குகளோட ஃபோட்டோஸோ இல்லை பறவைகளோட ஃபோட்டோஸோ அந்த மாதிரியெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, ஃப்ரேம் பண்ணி மாட்டுறாங்க இல்லையா? எக்ஸாக்டாக இதெல்லாம் பர்டிகுலராக இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விலங்குகளோ பறவைகளோ இந்தந்த புகைப்படங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னா என்னென்ன இருக்கக்கூடாது?
இது பொதுவாகவே ஒவ்வொரு நாட்டில் வந்து ஒவ்வொரு விதமான விஷயங்கள் சொல்லுவாங்க. எந்த விலங்கு என்பது கெட்டதுன்ற மாரி கிடையாது. அது அவங்கவுங்களோட மனநிலையை பொறுத்து தான். சில பேர் ஆமை வந்து கெட்டதுன்னு சொல்லுவாங்க. இதே ஒரு வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆமை வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 கால் கொண்ட ஒரு ஆமை ஸ்டாச்சு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக ஃபெங்ஷியில் சொல்லக்கூடிய தருவாய், ஃபெங்ஷுனால் வெளிநாட்டில் சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட்ஸ். இதே போல் வந்து ஆந்தை படங்களை வந்து நம்ம வந்து கெட்டதுன்ற மாதிரி சொல்லுவோம். ஆனால் அது மகாலட்சுமியின் குறியீடாகவும் சொல்லக்கூடிய தருவாயில் என்பது இருக்குது. இது போன்ற விஷயங்கள் இருக்குது. அதனால் விலங்குகளை பொறுத்தவரை எல்லாமே ஒரு உயிரினங்கள் தான். எதுவும் நல்லது கெட்டது அப்படின்ற விஷயம்லாம் கிடையாது. நம்ம மனசுக்கு அது பிடிச்சிருக்கா, நல்ல அமைப்பில் இருக்கா, பாசிட்டிவாக தெரியுதா, நிச்சயமாக அது வந்து அலுவலகத்திலிருந்து வச்சுக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் என்பது தராது.
சில அலுவலகங்கள் நம்ம பார்க்குறோம், அவங்க முறைப்படி வாஸ்து பார்த்து பண்ணுறாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் அங்கே இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. நம்ம சில வாஸ்து நிபுணர்கள் அழைச்சிட்டு வந்து காட்டுறப்பையும் எல்லாமே எக்ஸாக்டாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, கரெக்டாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. ஒருவேளை இந்த வாஸ்து நிபுணர் சரியாக சொல்லலையோன்னு சொல்லிட்டு வேற ஒரு பர்சன் அழைச்சிட்டு வந்து கேட்குறோம், அவங்களும் எக்ஸாக்டாக கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் ஆஃபீஸில் ஏதோ க்ரோத் இல்லை, இல்லைனா வேறு ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
குறிப்பாக இந்த சல்லிய தோஷம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் என்பது இருக்குது. நான் நிறைய இடத்துல பில்டிங்ஸில், வீட்டுக்கு, அலுவலகத்துக்கு, அப்பார்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் வாஸ்து என்பது பார்த்துருக்கிறேன். சில இடங்களில் வந்து எல்லா வாஸ்தும் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஒரு தலைவாசல் அமைப்புலேருந்து கிச்சனு, டாய்லெட் பாத்ரூமு எல்லாமே, ஒரு பெட்ரூம் போகிறது எல்லாமே கரெக்டான அமைப்புகள் என்பது இருக்கும். ஆனால் ஒரு நல்ல ஒரு க்ரோத்தே கொடுக்கல சார். நிறைய பேர்கிட்ட நான் கன்சல்டேஷன் கேட்டுட்டேன், எல்லாரும் கரெக்டாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை என்பது இருக்குது. வீட்டில் இருந்தாலே ஒரு மன வருத்தம், ஒரு பயம், திடீர் திடீர்னு ஒரு சூசைடல் தாட்ஸ்லாம் வருதுன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. இல்லை தூக்கமே வரமாட்டுது, இது போல் விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. ஆனால் சல்லிய தோஷம் அப்படின்ற விஷயங்கள் பார்த்துருக்க மாட்டாங்க. சல்லிய தோஷம் என்பது நீங்கள் வீடு கட்டிருக்கிறீங்க, இல்லை அலுவலகம் வச்சிருக்கிறீங்க, எல்லாமே நிலத்தில் தான் இருக்குது. அந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்தது தெரியாது, சுடுகாடாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அது வந்து காலப்போக்கில் மாறி இந்த பட்டா போட்டு இது போல விஷயங்கள்லாம் பிளாட் போட்டு விற்றுருப்பாங்க. அப்போ அதெல்லாம் நமக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயங்கள். அதை நம்ம எப்படி செக் பண்ணுவோம்னா நம்ம பிரசன்னம் போட்டு செக் பண்ணுவோம். நீங்கள் வசிக்கக்கூடிய வீடோ அலுவலகமோ ஏதாவது நெகட்டிவான பிளேஸாக பல ஆண்டுகள், ஏன்னா 16 வகையான நெகட்டிவான சல்லியங்கள் அப்படின்ற விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மிருகங்களுடைய அந்த கழிவுகள், எச்சம், எலும்பு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவான சல்லியங்கள், 16 வகையான சல்லியங்கள். இதெல்லாம் வந்து மண்ணுக்குள்ளே இருந்துச்சுன்னா அதில் வந்து வீடோ ஒரு அலுவலகமோ கட்டிட்டீங்கன்னா அந்த அலுவலகத்தில் வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏதாவது அசுப செலவு வச்சுட்டே இருக்கும், உடல்நல குறைபாடு கொடுத்துட்டே இருக்கும், சண்டை சச்சரவு கொடுத்துட்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ வாஸ்து ரீதியாக நீங்கள் கட்டிட்டா மட்டும் போதாது, இந்த விஷயங்களும் பார்க்கணும். அப்போ ஸ்டார்டிங்கே வீடு கட்டும்போது அது ஸ்டார்டிங்லேயே இல்லை அலுவலகம் அமைக்கும் போது ஸ்டார்டிங்கில் லேண்டை வந்து ஒரு 2 அடி 3 அடிக்கு பள்ளம் தோண்டி பார்த்து இந்த விஷயங்கள்லாம் இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு அதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதெல்லாம் செக் பண்ணாமல் ஒரு பில்டிங் கட்டிட்டீங்கன்னா பின்னாடி நம்ம பிரச்சனை போட்டு அது ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு, பிரதய தோஷம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதற்கான நிவர்த்தி முறைகளை நம்ம பண்ணும்போது நிச்சயமாக இந்த பிரச்சனை நிச்சயமாக விடுதலை என்பது கிடைக்கும்.
இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இன்னொரு பக்கம் இப்படி ஒன்று நடந்துட்டு இருக்கு. எந்த வாஸ்துவுமே பார்க்குறதே இல்லை, ஆனால் அந்த கடைக்கு மிகப்பெரிய சேல்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. ரெகுலரான ஒரு கஸ்டமரோட க்ரௌட் இருந்துக்கிட்டே இருக்குது, பிஸ்னஸ் நல்லா போகுது, எதிர்பார்த்ததை விட அதிகமான நபர்கள் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி நபர்கள் அந்த மாதிரி கடைகளை நம்ம பார்க்க முடியுது. ஷாப்ஸ் எக்ஸாம்பிள் எப்படி எடுத்துக்கோமே, ஒரு ஒயின் ஷாப் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா மதுபான கடைகள் அப்படின்னு எந்த இடத்துல மூலை முடுக்கில் எங்கே வேணாலும் இருக்கட்டும், எந்த திசை நோக்கி இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற மாதிரி வடக்கு பக்கம் இழுத்திருந்தாலோ தெற்கு பக்கம் தேர்ந்தாலோ எப்படி நடந்திருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு நல்ல க்ரௌட் இருக்குது, சேல்ஸ் நடந்துட்டு தான் இருக்குது. வாஸ்தே பார்க்காம அந்த பிஸ்னஸ் மட்டும் எப்படி அப்படி வளருது?
முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வாஸ்து, நியூமராலஜி எல்லா விஷயங்களுக்கும் பேஸ் என்பது jathagam தான். இப்போ நல்ல எல்லா வாஸ்தும் வாஸ்தே இல்லை, அந்த பில்டிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற தருவாயில் அந்த அவங்களுடைய ஜாதக ரீதியாக டைம் போய் தற்சமயத்து நல்லபடியாக போயிட்டு இருக்கும், அதன் ரீதியாக ரன் என்பது ஆகிட்டு இருக்கும். ஆனால் டைம் வரும்போது நிச்சயமாக ப்ராப்ளம் என்பது ஏற்படும். அதுவும் வாஸ்து வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா உடனடியாக அதோட ப்ராப்ளத்தை என்பது ஏற்படுத்தாது. குறிப்பிட்ட வருடங்களுக்கு அப்பால தான் இந்த விஷயம் என்பது காட்டும். 6 வருடங்கள், 7 வருடங்கள், 10 வருடங்கள், 16, 17, 18, 19, 20 இது போன்ற எண்களில் வரக்கூடிய வருடங்கள்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட இம்பாக்ட் என்பது ஏற்படுத்தும். இப்போ நல்லா தானே இருக்கு, 10 வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த அந்த அவங்களுக்கு எப்போ அந்த வாஸ்து ரீதியாக அந்த ப்ராப்ளம் ஏற்படணும் விஷயங்கள் இருக்கோ அப்போ தான் அந்த ப்ராப்ளம் என்பது ஏற்படும். இதை நம்ம அப்படி தான் பார்க்கணும். அதனால வந்து நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு, இப்போ கரண்டாக இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம சொல்கிறோம். ஆனால் ஃபியூச்சரில் வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதன் ரீதியாக ப்ராப்ளம் வந்து அனுபவிப்பாங்க.
இன்னைக்கு வாஸ்து சம்பந்தமான நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.